அவசியம் இல்லை. தொண்டில் வளாதவர்னு சொல்லியாச்சு. நம்பியாரூர் ஏற்கனவே பாடிட்டார். இப்ப இவர் வந்து குலச்சிறையார் ஏங்க வணங்குறாரு அப்படின்னா, அவர் சிவபெருமானுக்கு அடியாருங்கிற காரணத்தினால வணங்கினாரு அப்படின்னு சொல்லல இந்த பாட்டு. காரணம் எதுக்கு இவர் போற்றுவதற்கு என்ன காரணம்? சிவனடியார் காரணம். சிவனடியார் தாங்க காரணம். ஏன் சிவனடியாரை போற்றணும் அப்படின்னா, சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு காரணமானவர் அப்படிங்கிறதுனால அவரை போற்றுகிறார். சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு காரணமானவர், ஆதலால் என்னவே வாரமாகி, அதனால் அன்பு வருது. இவங்களை வணங்கனா சிவபெருமான அருளை பெறலாம். அடியவர்களை வணங்கனா, ஆமாங்க, நீங்க நாயன்மார்களை வணங்கினால், நாயன்மார்களுடைய குருபூசையை ஏற்று போற்றினால், குருபூசைக்கு போய் போய் நாயன்மார் திருவடிகளை அன்போடு வணங்கனாவே சிவபெருமான் திருவருளை எளிதாக பெறலாம். அகில காரணர் தாம். சேக்கிழார் பெருமான் திருக்கூட்டச் சிறப்பிலே சொல்றார், அகில காரணர் தாழ் பணிபவர் தாம் அகிலலோகமும் ஆளற்குரியவர். இந்த திருக்காவணம், திரு ஆரூர்ல திருக்காவணம் இருக்குது இல்லையா? கிழக்கு வாசல்ல போன உடனே முதல்ல வலது பக்கம் இருக்கக்கூடிய காவணம் திருக்காவணம். அங்க இருக்கிற அடியவர்களை கண்டு வழிபடுவதற்கு தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் வந்து குவிந்து நிற்கிறார்கள்னு சேக்கிழார் பெருமான் சொல்றார். நீங்க திருக்கூட்ட சிறப்பை படிச்சீங்கன்னா தெரியும். பரந்த ஆயிரம் பார்க்கடல் போல்வது அதனிடைம்பர். எங்க ஒரு பார்க்கடல் இல்ல, பரந்த ஆயிரம் பார்க்கடல். பார்க்கடல் இருக்கிறது திருமால். ஆயிரம் பார்க்கடல் போல இருக்குதுங்க திருக்காவணம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அத்தனை பேரும் தேவர்கள் எல்லாம் வந்து இங்க நிக்கிறாங்க திருக்காவணத்துக்கு முன்னால. எதுக்கு? சிவபெருமான் அடியவர்களை பணிவதற்கு. ஏன் அவங்கள பணிந்து அவங்க திருவடியை வணங்கினாத்தான் அகில லோகத்தையும் ஆளக்குரிய அருள் சிவபெருமான் நமக்கு தருவார்னு அவங்கெல்லாம் இங்க வந்து நிக்கிறாங்க. நம்ம சைவ உலகத்துல எத்தனை பேர் நாம நாயன்மார்கிட்ட போய் நிக்கிறோம். இந்த திருத்தொண்டர் புராணத்தை தான் சொல்லுதுங்க. கடந்த ஆண்டு எங்க 11ஆம் ஆண்டு நாங்க நாயன்மார் விழா செஞ்சப்போ நம்ம ஞானாசிரியர் வந்து ஒரு அருளரை